ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே உங்களை வாழ்த்துவதிலே அதிக மகிழ்ச்சி அடைகிறேன். காதுள்ளவன் கேட்க கடவன் என்ற நிகழ்ச்சியிலே நீங்கள் பங்கெடுப்பதற்காகவும், காலைதோறும் இதை கவனிப்பதற்காகவும், கர்த்தருடைய வார்த்தையை நீங்கள் கற்றுக்கொள்வதற்காகவும் நான் ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். என்னை சந்திக்கும் போதெல்லாம் இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருப்பதாக என்னோடு கூட பகிர்ந்து கொள்வதற்காகவும் ஆண்டவருக்கு நான் நன்றி செலுத்துகிறேன். தொடர்ந்து இந்த நிகழ்ச்சியிலே நிலைத்திருப்போம். நிச்சயமாக தேவன் உங்களுடைய வாழ்விலே ஒரு பெரிய மாற்றத்தையும் உங்களுடைய வாழ்விலே நீங்கள் சுவைத்திராத ஆசீர்வாதங்களையும் ஆண்டவர் அருள் செய்வார் என்பதிலே எந்த விதமான சந்தேகமும் இல்லை. ரோமருக்கு எழுதின கடிதத்தின் 15வது அதிகாரத்தில் பவுலப்போஸ்தலன் அந்த திருச்சபைக்கு கடிதம் எழுதும்போது முடிவுரையாக அவர் எழுதுகின்ற காரியங்களை குறித்து நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இரண்டு கருத்துக்களை மையமாக வைத்து முடிவுரையாக அவர் எழுதுகின்றார். ஒன்று, மற்றொருவனுடைய அஸ்திபாரத்தின் மேல் நான் கட்டாதபடிக்கு சுவிசேஷம் கேள்விப்பட்டிராத பகுதிகளிலே ஆண்டவரை குறித்து அறிவிக்க நாடுகிறேன் என்று 15வது அதிகாரம் 21வது வசனத்திலே அவர் சொல்லுகின்றார். இயேசு கிறிஸ்துவை குறித்து அறிந்திராத மனிதர்களுக்கு ஆண்டவரை பற்றி சொல்வதற்கு நான் அழைக்கப்பட்டிருக்கிறேன். ரோமாபுரிக்கு நான் வர நினைப்பது ரோம பட்டணத்திலே வந்து திருச்சபையின் தலைவனாக மாற வேண்டும், இல்லை என்றால் அந்த திருச்சபையிலே ஊழியனாக நிலைத்திருக்க வேண்டும், அங்கேயே தங்கியிருக்க வேண்டும் என்ற சிந்தை அல்ல எனக்கு. இதுவரைக்கும் இயேசுவை பற்றி சொல்லிராத பகுதிகளிலே இயேசுவே தெய்வம் என்று அறிவிப்பதற்கு தேவன் என்னை அழைத்திருப்பதனால் அதுதான் என்னுடைய வாழ்க்கையின் பிரதான நோக்கமாக இருக்கிறது என்று அவர் எழுதுகின்றார். இரண்டாவதாக, நீங்கள் விண்ணப்பம் பண்ணும்போது ஜெபிக்கும்போது என்னோடு கூட சேர்ந்து போராடி ஜெபியுங்கள் என்று ரோமருக்கு எழுதின கடிதம் 15வது அதிகாரம் 32வது வசனத்திலே சொல்லுகின்றார். ஆக இரண்டு கருத்துக்களை முடிவுரையாக சொல்லுகின்றார். ஒன்று, ஆண்டவர் என்னை அழைத்திருப்பது அறியப்படாத மக்கள் மத்தியில ஆண்டவரை குறித்து அறிவிக்க வேண்டும் என்பதற்காக தேவன் என்னை அழைத்திருக்கிறார். இரண்டாவது, இப்படி நான் புறப்பட்டு சென்றிருக்கிறேனே, என்னோடு கூட இணைந்து நீங்கள் போராடி ஜெபிக்க வேண்டும் என்று அவர் எழுதுகின்றார். அறியப்படாத மக்கள் மத்தியிலே ஆண்டவரை அறிவிக்க வேண்டும் என்று பவுலப்போஸ்தலன் சொல்லும்போது ரோமருக்கு எழுதின கடிதம் முதலாவது அதிகாரத்தில் ஒரு மூன்று கருத்துக்களை அவர் முன்வைக்கின்றார்.
முதலாவது அதிகாரம் 14, 15, 16வது வசனங்களிலே 14வது வசனம் என்ன சொல்கிறது? கிரேக்கருக்கும் மற்ற அந்நியர்களுக்கும் ஞானிகளுக்கும் மூடருக்கும் நான் கடனாளியாய் இருக்கிறேன். சுவிசேஷத்தின் நிமித்தமாக மற்ற மக்களுக்கு நான் கடனாளியாய் இருக்கிறேன் என்று அவர் எழுதுகின்றார். நாம் ஏற்கனவே சிந்தித்தபடி நற்செய்தி பணி என்பது நரகத்தின் அழுக்குரலாக இருக்கிறது. நற்செய்தி பணி என்பது பிதாவினுடைய ஏக்க குரலாக இருக்கிறது. யாரை நான் அனுப்புவேன், யார் நமது காரியமாய் போவார் என்று அங்கலாய்க்கின்ற ஆண்டவருடைய ஏக்க குரலாக இருக்கின்றது. இது குமாரன் ஆரம்பித்து வைத்த ஒரு ஆரம்பம். இரண்டு இரண்டு பேராக நற்செய்தியை சொல்வதற்கு ஆண்டவர் அனுப்பி வைக்கின்றார். இது பரிசுத்த ஆவியானுடைய பாரம். ஒன்றாக அந்தியோகியா சபையில இணைந்து ஜபித்த போது ஆவியானவர் அவர்களுக்குள்ளாக செய்த கிரியை என்ன? அறியாதவர்கள் அறிந்து கொள்ள வேண்டும். உலக இரட்சகராக இந்த மண்ணிலே வந்து பிறந்து இரத்தம் சிந்தி மனிதர்களை மீட்க வேண்டும் என்பதற்காக தம்மையே தியாக பலியாக ஒப்பு கொடுத்தாரே, அந்த செய்தி உலகமெல்லாம் சொல்லப்பட வேண்டும் என்பதே பரிசுத்த ஆவியானவரின் பாரமாக இருக்கின்றது. நானும் நீங்களும் வாழுகின்ற பாரத தேசத்தின் தேவையும் நற்செய்தி பணி. ஆக நான் கடனாளி என்று சொல்லி பவுலப்போஸ்தலன் சொல்லும்போது கிரேக்கர்களுக்கும் ஞானிகளுக்கும் அந்நியர்களுக்கும் மூடர்களுக்கும் நான் கடனாளி என்று சொல்லுகின்றார். மூட பழக்க வழக்கத்தில் இருக்கின்ற மனிதர்களுக்கு தெய்வத்தை குறித்து அறிவிப்பதற்கு நான் கடனாளியாக இருக்கிறேன், ஏனென்றால் என்னை அவர் ரட்சித்திருக்கிறார் என்று அவர் எழுதுகின்றார். 15வது வசனத்துல என்னால் இயன்ற மட்டும் சுவிசேஷத்தை பிரசங்கிக்க நாடுகிறேன் என்று அவர் எழுதுகின்றார். ரோமருக்கு எழுதின கடிதம் முதலாவது அதிகாரம் 15வது வசனத்துல, ஆகையால் ரோமாபுரியில் இருக்கிற உங்களுக்கு என்னால் இயன்ற மட்டும் சுவிசேஷத்தை பிரசங்கிக்க விரும்புகிறேன். என்னால் இயன்ற மட்டும் என்று சொல்லி நம்முடைய தமிழ் vedhagamத்தில் மொழிபெயர்த்திருக்கின்றார்கள். ஆங்கில vedhagamam சொல்லுகின்றது, I am ready to preach the gospel. நான் எப்போதும் ஆயத்தமாக இருக்கிறேன். ஆண்டவரை பற்றி அறிவிப்பதற்கு நான் எப்போதும் ஆயத்தமாக இருக்கிறேன். இன்னொரு மொழிபெயர்ப்பு சொல்லுகின்றது, நான் ஆண்டவரை பற்றி சொல்லுவதற்கு ஆர்வமாயிருக்கிறேன். ஆக நானும் நீங்களும் எப்போதும் ஆயத்தமாக இருக்க வேண்டும். நம்மால் இயன்ற மட்டும் அவருக்கு ஊழியம் செய்ய வேண்டும். ஆண்டவருடைய பணியில ஆர்வமாக இருக்க வேண்டும் என்பது தேவனுடைய எதிர்பார்ப்பாக இருக்கின்றது. பவுலப்போஸ்தலன் தமஸ்குவுக்கு செல்லுகின்ற பாதையிலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை சந்திக்கின்றார். சந்தித்ததற்கு பிறகு அனனியா வந்து ஜெபிக்கின்றார். அதனுடைய அடிப்படையில ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட அவர் தாமதமின்றி இயேசுவே மேசியா என்று அறிவிக்க ஆரம்பித்தார் என்று அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 9வது அதிகாரம் 20வது வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கின்றது. தாமதமின்றி கிறிஸ்து தேவனுடைய குமாரன் என்று ஆலயங்களிலே பிரசங்கித்தான் என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. அப்படியானால் ரட்சிக்கப்பட்ட உடனேயே ஆண்டவரை குறித்து அறிவிக்க துவங்கிவிட்டான். அதே விதமாக அந்திரேயா மேசியாவை தேடி அலைகின்றார். யோவான் ஸ்நானகன் திருமுழுக்கு கொடுப்பதை கேள்விப்பட்டு இவர்தான் மேசியாவாக இருக்க வேண்டும் என்று அவரை பார்ப்பதற்காக செல்லுகின்றார். ஆனால் அங்கு சென்றதற்கு பிறகு இந்த யோவான் ஸ்நானகன் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை அறிமுகம் செய்கின்றார். அப்படி அறிமுகம் செய்த உடனேயே முதலாவது அவர் செய்தது தன்னுடைய சகோதரனாகிய பேதுருவுக்கு மேசியாவை பார்த்தேன் என்று சொல்லுகின்றார். மேசியாவை தான் கண்டதை உடனடியாக தன்னுடைய சகோதரனாகிய பேதுருவுக்கு அறிவித்தான் என்று சொல்லி யோவான் எழுதின நற்செய்தி நூல் 1வது அதிகாரம் 41வது வசனத்திலே நாம் அதை வாசிக்கலாம். ஆக தாமதமின்றி ஆண்டவரை குறித்து பேச ஆரம்பித்தார். அத்தனை பட்டணத்துல ஆண்டவரை குறித்து அறிவித்ததை நாம் அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 17வது அதிகாரத்திலே வாசிக்கலாம். 16வது வசனத்தில இருந்து 34வது வசனம் வரைக்கும் அத்தனை பட்டணத்துல ஆண்டவரை குறித்து பவுலப்போஸ்தலன் பேசியதை குறித்து நாம் அதில் வாசிக்கலாம். அந்த பட்டணத்துல ஞானிகள் இருந்தார்கள். அவர்கள் மத்தியிலே ஆண்டவரை குறித்து பேசினார். யூதர்கள் மத்தியிலே பேசினார். சாதாரண மனிதர்கள், சந்தை வெளிகளிலே இருந்த மனிதர்களை சந்தித்து ஆண்டவரை குறித்து பேசினார் என்பதனால இந்த வாயாடி என்ன பேசுகிறான் என்பதை அறிந்து கொள்வதற்காக மார்ஸ் மேடைக்கு அழைத்து செல்லுகின்றார்கள். அங்கே ஆண்டவரை பற்றி பேசினான் என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. ஆக எப்போதும் ஆண்டவரை குறித்து பேசுவதில் துடிப்போடு இருந்தார் என்பதை நாம் அவருடைய வாழ்வில் இருந்து அறிந்து கொள்ளலாம் என்பதனால் தீமோத்தேயுவுக்கு கடிதம் எழுதும்போது 2 தீமோத்தேயு 4வது அதிகாரம் 2வது வசனத்துல திருவசனத்தை பிரசங்கம் பண்ணும்படிக்கு நீ ஜாக்கிரதையாயிரு என்று எழுதுகின்றார். ஆக ஆண்டவரை குறித்து அறிவிப்பதற்கு ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். சமயம் வாய்த்தாலும் வாய்க்காவிட்டாலும் அவரை குறித்து அறிவிப்பதற்கு எப்போதும் நீ ஆயத்தமாக இருக்க வேண்டும் என்று தீமோத்தேயுவுக்கு அவர் கடிதம் எழுதுகின்றார். ஆக எல்லா நிலைகளிலேயும் ஆண்டவரை குறித்து பேசுவதற்கு சந்தர்ப்பம் கிடைத்தாலும் கிடைக்காவிட்டாலும் ஆண்டவரை குறித்து அறிவிப்பதற்கு ஆயத்தமாக இருக்க வேண்டும் என்பது தேவனுடைய எதிர்பார்ப்பாக இருக்கிறது. ஏனென்றால் பலவிதமான நெருக்கடிகளுக்கு மத்தியில, பாடுகளுக்கு மத்தியில, பிரச்சனைகளுக்கு மத்தியில வாழ்ந்து கொண்டிருக்கின்ற மனிதர்களுக்கு இயேசுவே வழி என்பதனால இந்த இயேசுவை குறித்து அறிவிக்க வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். சூச்சான் என்ற ஒரு சகோதரனை நான் சந்தித்தேன். அவர் ஒரு கூடுகையில தன்னுடைய சாட்சியை பகிர்ந்து கொண்டிருந்தார்.
அவர் பஞ்சாப் மாநிலத்தை சேர்ந்தவர். அவர் தன்னை அறிமுகம் செய்யும் போது நான் பஞ்சாப் மாநிலத்தில இருந்து வந்திருக்கிறேன் என்று பகிர்ந்து கொண்டார். தன்னுடைய சாட்சியை சொல்லும்போது தனக்கு காலில எப்போதும் நிரந்தரமான ஒரு வலி இருந்தது என்று சொல்லுகின்றார். அந்த வலி இருந்து கொண்டே இருந்ததுனாலே பல மருத்துவர்களை நான் சந்தித்தேன், மந்திரவாதிகளை சந்தித்தேன், எனக்கு சுகம் கிடைக்கவில்லை என்பதனால் ஒரு நாளிலே என்னுடைய உறவினர் ஒரு மருத்துவமனையை அறிமுகம் செய்ததினாலே அந்த மருத்துவமனைக்கு நான் பயணித்துக் கொண்டிருந்தேன். என்னால் நீண்ட நேரம் அமர்ந்திருக்க முடியாது, நீண்ட நேரம் உட்கார்ந்திருக்க முடியாது, நீண்ட நேரம் படுத்தும் இருக்க முடியாது. அப்படிப்பட்ட வலி என்னுடைய கால்களிலே இருந்தது. ஆக இந்த வலி நிமித்தமாக நான் பேருந்திலே பயணித்துக் கொண்டிருந்தேன். அப்படி பயணித்துக் கொண்டிருக்கும் போது நீண்ட நேரம் உட்கார முடியாமல் எழுந்து நின்று உட்கார்ந்து எழுந்து நின்று உட்கார்ந்து கொண்டிருந்ததுனாலே என்னுடைய அருகில் இருக்கின்ற சகோதரன் என்னிடத்துல கேட்டார், உனக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி. அப்போ என்னுடைய கதையை நான் சொல்ல ஆரம்பித்தேன். சூச்சான் சொன்னாரு, என் காலில் நிரந்தரமான ஒரு வலி இருக்கிறது, நீண்ட நேரம் அமர்ந்திருக்க முடியாது, படுக்க முடியாது, எழுந்திருக்க முடியாது, நின்று கொண்டே இருக்க முடியாது என்று அவரிடத்துல சொன்னேன். எங்கே சென்று கொண்டிருக்கிறீர் என்று சொல்லி அவர் கேட்டார். மருத்துவமனைக்காக நான் செல்கிறேன், என்னுடைய உறவினர்கள் அறிமுகப்படுத்திய ஒரு டாக்டரை சந்திப்பதற்காக நான் சென்று கொண்டிருக்கிறேன் என்று அவரோடு கூட நான் பகிர்ந்து கொண்டேன். இப்ப என் பக்கத்தில் இருந்தவர், அருகில் இருந்தவர் சொன்னார், நான் ஒரு மருத்துவரை உங்களுக்கு அறிமுகம் செய்கிறேன், அவரிடத்திலே செல்வீர்கள் என்றால் உடனடியாக உங்களுக்கு இந்த வலியில இருந்து மீட்பை தருவார் என்று சொன்னார். அப்படியானால் அவர் யார் என்று கேட்டபோது இயேசு கிறிஸ்துவை எனக்கு அறிமுகம் செய்தார். சூச்சான் சொன்னாரு, இயேசு கிறிஸ்துவை எனக்கு அறிமுகம் செய்தார். உடனடியாக நான் பேருந்திலிருந்து நம்ம இரண்டு பேரும் இறங்கி விடலாம், எனக்கு அவரிடத்துல விண்ணப்பம் பண்ணுங்கள் என்று சொன்னேன். என்பதனாலே நாங்கள் பேருந்தை விட்டு இறங்கினோம். அடுத்த பேருந்தை பிடித்து எங்களுடைய வீட்டுக்கு வந்தோம். அப்ப சூச்சான் சொன்னாரு, என்னோடு வந்த அந்த அருட்பணியாளரிடத்துல, நீர் கிறிஸ்தவர் என்று என்னுடைய வீட்டில் யாருக்கும் அறிமுகம் செய்ய வேண்டாம், என்னோடு கூட என்னுடைய அறைக்கு வாருங்கள், நீங்கள் ஜெபியுங்கள், இந்த ஆண்டவர் அற்புதத்தை செய்வார் என்றால் அவரை நான் சொந்தமாக ஏற்றுக்கொள்ளுகிறேன் என்று சொன்னார். அதனுடைய அடிப்படையில் என்னுடைய அறைக்கு சென்றோம். அவர் ஜெபிக்க ஆரம்பித்தார். நான் அமர்ந்திருந்தேன். சில மணித்துளிகள் அவர் ஆண்டுடைய சமூகத்தில் ஜெபித்த போது அற்புதமாக திடீரென்று அந்த வலி மறைந்து விட்டது. எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. அநேக ஆண்டுகளாக கால்களிலே இருந்த வலி திடீரென்று மறைந்து போனது. அதற்கு பிறகு ஆண்டவரை குறித்து அறிந்து கொள்ள வேண்டும் என்று அவரிடத்தில் கேட்டேன். ஆண்டவரை நான் என்னுடைய சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டேன். எனக்கு வலி நீங்கியதினால் அல்ல, இந்த ஆண்டவர் எனக்குள்ளாக வந்ததற்கு பிறகு மற்றவர்களோடு நான் இந்த ஆண்டவரை குறித்து அறிவிக்க வேண்டும் என்று சொல்லி எனக்கு அறிமுகமானவர்கள், எனக்கு தெரிந்தவர்கள், என்னுடைய ஊரில் உள்ளவர்கள் அத்தனை பேருக்கும் இயேசுவை குறித்து பேச ஆரம்பித்தேன். நடந்ததென்ன, எங்களுடைய வீட்டில் இருந்து என்னை துரத்தி விட்டார். நானும் என்னுடைய மனைவியும் என்னுடைய பிள்ளைகளும் வீட்டை விட்டு வெளியே அனுப்பப்பட்டோம். அப்படிப்பட்ட நிலையிலேயும் ஆண்டவருக்கு நான் ஊழியம் செய்து கொண்டிருக்கிறேன். 1500க்கும் அதிகமான மக்கள் என் மூலமாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை தங்களுடைய சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டிருக்கின்றார்கள். ஆக சூச்சான் சொன்ன செய்தி என்ன? என் அருகில இருந்த சகோதரன் இயேசு கிறிஸ்துவை அறிமுகப்படுத்தினதுனால என் வாழ்விலே மாற்றம் ஏற்பட்டது என்று பகிர்ந்து கொண்டார். ஆக அவரோடு கூட பயணித்த அருட்பணியாளர் ஆண்டவரை குறித்து வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் பேசிக் கொண்டிருந்ததுனால சூச்சான் என்ற மனிதனும் ஆண்டவருக்கு நேராக திரும்புவதற்கு ஆண்டவர் அவரை பயன்படுத்தி இருக்கின்றார். ஆக என்னால் இயன்ற மட்டும் சுவிசேஷத்தை நான் அறிவிக்கும்படி நாடுகிறேன். நம்மால் இயன்றதை ஆண்டவருக்கென்று செய்ய வேண்டும் என்பது தேவன் எதிர்பார்க்கின்ற காரியமாக இருக்கிறது. சமயம் கிடைத்தாலும் கிடைக்காவிட்டாலும் அவரை பிரதிபலிப்பதற்கு நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். ஒரு வாலிபன், கல்லூரியிலே படித்துக் கொண்டிருந்த வாலிபன், ஆண்டவரை தனக்கு சொந்தமாக்கி கொண்டு ஆண்டவர் மீது பற்றுள்ளவனாக, அன்புள்ளவனாக, ஆண்டவரை நேசிக்கின்ற இளைஞனாக கல்லூரிக்கு சென்று வந்து கொண்டிருந்தான். தன்னுடைய கிராமத்திலே இருந்து பட்டணத்தில் இருக்கின்ற கல்லூரியிலே அவன் படித்துக் கொண்டிருந்தான். தினந்தோறும் அவன் தொடர் வண்டியிலே பயணிக்க வேண்டும். ட்ரெயின்ல அவன் தினந்தோறும் காலையில போயிட்டு சாயங்காலம் வருவான். அவனோடு கூட அநேக இளைஞர்களும் அந்த கல்லூரியிலே படித்துக் கொண்டிருந்தார்கள். ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட விசுவாசி தன்னுடைய வாழ்விலே ஆண்டவரை வெளிப்படுத்துவதற்கு சமயம் கிடைக்கும் போதெல்லாம் ஆண்டவரை குறித்து பேசிக் கொண்டிருந்த ஒரு இளைஞன். ஒரு நாளில ரயிலிலே பயணித்துக் கொண்டிருக்கும் போது ஒரு ரயில் நிலையத்திலே ரயில் நின்றது. அப்போ ஒரு மூதாட்டி ரயிலிருந்து கீழே இறங்கணும். ஒருவேளை இந்த நாட்களிலே பிளாட்ஃபார்ம் அந்த நடைமேடை வந்து ட்ரெயின்லேருந்து அருகிலேயே இருக்கும். நாம் எளிதாக ஒரே ஸ்டெப்பில் கீழே காலை வைத்து விடலாம். ஆனால் அந்த நாட்களிலே கிராமங்களிலே ஒருவேளை அதிகமாக போக்குவரத்து இல்லாத காலங்களிலே அந்த நடைமேடை வந்து ரொம்ப கீழே இருக்கும். 3 படி இறங்கி கீழே இறங்கணும். அது ஒரு சற்று கடினமானது. ஏனென்றால் செங்குத்தாக அந்த படிகள் அமைக்கப்பட்டிருக்கும். பேருந்து படிகள் போல இருக்காது. ட்ரெயினில் இருக்கிற படிகள் சின்னதாக செங்குத்தாக இருக்கும். ஆக இந்த பாட்டியம்மாவுக்கு ட்ரெயின் நின்ன பிறகு இறங்க முடியல. இதை பார்த்த இளைஞர்கள் அத்தனை பேரும் சிரித்து கொண்டிருக்கிறார்கள். ஆவலாக ஒருவரோடு ஒருவர் அந்த பாட்டியம்மாவை காமிச்சு அவர்கள் உற்சாகமாக சிரித்து கொண்டிருக்கிறார்கள். அப்ப இந்த இளைஞன் இந்த ட்ரெயின் புறப்பட நேரம் ஆயிற்று, ஓடி சென்று அந்த பாட்டியம்மாவுக்கு கீழே அந்த நடைமேடையில தன்னுடைய முழங்காலை ஊன்றி கைகளையும் முன்னால் ஊன்றி முதுகை அவர்களுக்கு படிபோல் அமைத்து கொடுத்து அந்த பாட்டிகிட்ட சொன்னாராம், பாட்டி என் முதுகுல நீ காலை வச்சு கீழே இறங்கலாம் அப்படின்னா.
அந்த பாட்டியம்மா ரயில் புறப்படுவதற்கு ஒரு அரை நிமிடங்கள். அப்போ அந்த பாட்டியம்மா அவருடைய முதுகுல காலை வச்சு கீழே இறங்கிச்சான். இதுவரைக்கும் பார்த்து சிரித்து கொண்டிருந்த இளைஞர்கள் கூட்டம் அப்படியே அமைதியாகிவிட்டார்கள். பாட்டி இறங்கி, ரொம்ப சந்தோஷம்யா, நீ உதவி செய்தது அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாட்டியம்மா போயிட்டாங்க. இந்த இளைஞன் தன்னுடைய இருக்கைக்கு நடந்து செல்லுகின்றார். அவருடைய முதுகில பாட்டியம்மாவுடைய கால் பதிந்திருக்கிறது, காலின் தடம் பதிந்திருக்கிறது. இப்ப அந்த தடம் எதை வெளிப்படுத்தியது? ஆவியானவர் அச்சாரமாக நமக்கு தந்திருக்கிறாரே, அந்த அச்சாரத்தை சுற்றி இருக்கின்ற மனிதர்களுக்கு அது வெளிப்படுத்தியது. அவர் ஒன்றும் பேசவில்லை, ஆனால் வெளிப்படுத்தியது என்ன? கிறிஸ்துவை நேசிப்பதனாலே தன்னுடைய சட்டை அழுக்காகுது என்பதல்ல, ஒரு தரையிலே முழங்கால் படியிட வேண்டும் என்பதல்ல, அதெல்லாம் அவனுக்கு பொருட்டாக தெரியவில்லை. இந்த பாட்டி சரியான இடத்துல இறங்க வேண்டும் என்பதே அவனுடைய சிந்தையில இருந்ததுனால அந்த சிந்தை அனைத்து மனிதர்கள் மீதும் ஒரு பாதிப்பை உருவாக்கியது. இவன் இயேசுவை பின்பற்றுகின்றவன், இவன் இயேசுவை பின்பற்றுகின்றவன். சமயம் வாய்த்தாலும் வாய்க்காவிட்டாலும் அவருடைய வசனத்தை அவரை பிரதிபலிப்பதற்கு எப்போதும் ஆயத்தமாக இருக்க வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். என்னால் இயன்ற மட்டும் நான் சுவிசேஷத்தை சொல்ல நான் விரும்புகிறேன் என்று சொல்லி பவுலப்போஸ்தலன் சொல்லுகின்றார். I am debtor to preach the gospel. I am ready to preach the gospel. நான் சுவிசேஷத்துக்கு கடனாளி, நான் எப்போதும் ஆண்டவரை குறித்து பேசுவதற்கு ஆயத்தமாக இருக்கிறேன். மூன்றாவதாக அவர் சொல்லுகின்ற கருத்து என்ன? 16 ரோமருக்கு எழுதின கடிதம் 1வது அதிகாரம் 16வது வசனத்துல, நான் கிறிஸ்துவின் சுவிசேஷத்தை குறித்து வெட்கப்படேன், ஏனென்றால் முன்பு யூதரிலும் பின்பு கிரேக்கரிலும் விசுவாசிக்கிறவன் எவனோ அவனுக்கு ரட்சிப்பு உண்டாவதற்கு அது தேவ பலனாயிருக்கிறது. இது ரட்சிப்பை அடைவதற்கு தேவ பலனாயிருப்பதனால் நான் சுவிசேஷத்தை குறித்து வெட்கப்படேன் என்று சொல்லுகின்றார். தீமோத்தேயுக்கு கடிதம் எழுதும்போது 2 தீமோத்தேயு 1வது அதிகாரம் 12வது வசனத்துல பவுலப்போஸ்தலன் சொல்லுகின்றார், நான் சுவிசேஷத்தை குறித்து வெட்கப்படேன், ஏனென்றால் நான் விசுவாசிக்கின்றவர் இன்னார் என்று அறிந்திருக்கிறேன். இது ரட்சிக்கப்படுவதற்கு தேவனுடைய பலனாக இருக்கிறது. இன்னொரு விதத்துல நான் விசுவாசிக்கின்றவர் இன்னார் என்று அறிந்திருப்பதனாலே சுவிசேஷத்தை குறித்து நான் வெட்கப்படேன் என்று அவர் சொல்லுகின்றார். இந்த சுவிசேஷத்தை அறிவிப்பதற்கு நான் வெட்கப்படுவதில்லை, நான் அஞ்சுவதில்லை என்று சொல்லி அவர் சொல்லுகின்றார்.
எனக்கு தெரிந்த ஒரு சகோதரன் 1981ஆம் ஆண்டு ஏசியன் கேம்ஸ் அத்லெட்டிக் அதில் 800 மீட்டர் ஓட்டத்தில் முதலாவது வந்து இந்தியாவுக்காக தங்க மெடல் வாங்கியவர். 800 மீட்டர் ஓட்டத்தில் அந்த ஏசியன் கேம்ஸ் அத்லெட்டிக் கேம்ஸில் முதலாவது வந்து இந்தியாவை பெருமைப்படுத்திய ஒரு சகோதரன். அவர் படித்த உடனேயே ஒரு பெரிய நிறுவனத்தில் இன்ஜினியராக பணியாற்றினார். ஆனால் அந்த வேலையை ஒரு நாளிலே ராஜினாமா செய்துவிட்டு ஆண்டவருக்கு ஊழியம் செய்ய வேண்டும் என்று தன்னை அர்ப்பணித்து கைப்பிரதி ஊழியத்தை செய்து கொண்டிருக்கிறார். அருமையான தேவனுடைய மனிதர். எல்லா சமயங்களிலேயும் அவருடைய பயணங்களிலே அவர் பேசும்போது அனைத்தும் இந்த ஆண்டவரை மையமாக வைத்தே அவருடைய சொல்லும் செயலும் இருக்கும். ஒரு தெருவில் நின்று இப்படி ஆண்டவரை குறித்து அறிவித்து டிராக்ஸ் கொடுக்கிறாரு. சில நேரங்களிலே தாக்கப்பட்டிருக்கின்றார். இந்தியாவுக்கு பெருமை வாங்கி கொடுத்த அந்த சகோதரன் இயேசுவை குறித்து அறிவிப்பதில் வெட்கமில்லாமல் தன்னுடைய பணியை நிறைவேற்றி கொண்டே இருக்கிறார். ஆச்சரியமாக இருக்கும் அவர் சொல்லுகின்ற அனுபவங்கள், அவர் செய்கின்ற காரியங்கள், இயேசுவை குறித்து அவர் அறிவிக்கின்ற விதங்கள், இவைகளெல்லாம் பார்க்கும்போது மிகவும் ஆச்சரியமாக இருக்கும். சுவிசேஷத்தை குறித்து நான் வெட்கப்படுவதில்லை, ஏனென்றால் அது என்னை மாற்றி இருக்கிறது. என்னை இந்த ஆண்டவர் முழுவதுமாக மாற்றியிருப்பதனால், நித்தியத்தை குறித்த நம்பிக்கையை அவர் தந்திருப்பதனாலே நான் இன்னார் என்று அறிந்திருக்கிறேன். சங்கீதக்காரன் சொல்லும் போது 139ஆம் சங்கீதம் முதல் 6 வசனங்களிலே என் நினைவுகளை அறிந்திருக்கிறவர் என்று சொல்லி அவர் எழுதுகின்றார். சர்வ ஞானி என்று எழுதுகின்றார். 7வது வசனத்தில இருந்து 12வது வசனம் வரைக்கும் 139ஆம் சங்கீதத்தை நீங்கள் வாசித்து பார்க்கலானால் அவர் எங்கும் இருக்கிறவர் என்று எழுதுகின்றார். கடலுக்கு சென்றாலும் சரி, ஆகாயத்துக்கு சென்றாலும் சரி, அவர் எங்கேயும் இருக்கிறார். அவர் இல்லாத இடமே இல்லை என்று சொல்லி அவர் எழுதுகின்றார். 13வது வசனத்தில இருந்து 16வது வசனம் வரைக்கும் 139ஆம் சங்கீதத்துல நீங்கள் வாசித்து பார்க்கலானால் அவர் எல்லாம் செய்வதற்கு வல்லமை உள்ளவர் என்று எழுதுகின்றார். அவர் சர்வ ஞானி, சர்வ வியாபகி, சர்வ வல்லவர் என்று சொல்லி அந்த சங்கீதத்தில் அழகாக சங்கீதக்காரன் எழுதுகின்றார். ஆக நான் அறிந்திருக்கின்றவர், என்னை ரட்சித்திருக்கின்றவர் இன்னார் என்று நான் அறிந்திருப்பதனாலே அவரை குறித்து நான் வெட்கப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அயனாவரத்தில் நான் வாழ்ந்த காலத்துல அடிக்கடி ஒரு பாட்டியம்மாவை பார்ப்பேன். நல்ல வெள்ளை சேலை உடுத்து செல்லுகின்ற உள்ளத்துல கைப்பிரதியை வழங்கி கொண்டிருப்பார்கள். சில மாதங்கள் கழித்து நான் அவர்களை பார்த்தபோது அவர்கள் நின்று கொண்டு அந்த கைப்பிரதியை கொடுக்க முடியவில்லை என்பதனால் ஒரு இடத்துல அமர்ந்து அப்படி நடந்து செல்லுகின்றவர்களுக்கு கைப்பிரதியை கொடுப்பார்கள். கொஞ்ச நேரம் கூட இப்படி தூக்கி பிடிச்சிட்டு இருக்க முடியாது, அவ்வளவு பலவீனமாக்கிவிட்டது.
அவங்கள்ட்ட கேட்டால் எத்தனை வயசுன்னு கேட்டால் 92 வயது என்று சொன்னார்கள். 92 வயதுல ஆண்டவருடைய ரட்சிப்பை குறித்து இந்த உலகத்து மனிதர்களுக்கு சொல்ல வேண்டும் என்பதிலே அவர்களுக்கு ஆசை, விருப்பம். சில மாதங்கள் கழித்ததற்கு பிறகு அந்த பாட்டியம்மாவை கண்ணில் இன்னொரு அம்மா அதில் நின்றுட்டு இருந்தாங்க. அதே மாதிரி வெள்ளை சேலை உடுத்துச்சு. அவங்ககிட்ட கேட்டோம், ஒரு அம்மா இருப்பாங்களே, டாக்ஸி கொடுப்பாங்களே, அவங்களை எங்கே அப்படின்னு கேட்டால் அவங்களுக்கு நடக்க முடியலை, அவங்களுடைய மகா நான் அந்த பணியை செய்கிறேன் என்று சொன்னார்கள். சுவிசேஷத்தை குறித்து நான் வெட்கப்படேன், ஏனென்றால் நான் விசுவாசிக்கின்றவர் இன்னார் என்று அறிந்திருக்கிறேன். மனிதர்கள் ரட்சிக்கப்படுவதற்கு அது தேவ பலனாயிருக்கிறது. நற்செய்தி பணியை எதற்காக நிறைவேற்றுகிறேன்? அது என்மேல் விழுந்த கடமையாக இருக்கிறது என்பதனால் இந்த நற்செய்தி பணியை நான் நிறைவேற்றி கொண்டிருக்கிறேன். I am debtor to preach the gospel. I am ready to preach the gospel. I am not ashamed to preach the gospel. கண்களை மூடி ஜெபிக்கலாமா? அன்பின் ஆண்டவரே, இந்த நாளிலே நீர் எங்களோடு கூட இடைப்பட்டதற்காக ஸ்தோத்திர சுவாமி. சுவிசேஷத்தை குறித்து வெட்கமில்லாமல் பேசுவதற்கும் எங்களால் இயன்ற அளவு நற்செய்தி பணியை நிறைவேற்றுவதற்கும் ஆண்டவர் நீர் உம்முடைய பிள்ளைகளுக்கு உதவி செய்திட ஜெபிக்கிறோம். சுவிசேஷத்துக்கு கடனாளிகள் என்று சொல்லப்பட்டிருக்கிறதே, அதை உள்வாங்கி சந்திக்கின்ற மனிதர்களுக்கெல்லாம் இயேசுவின் அன்பை சொல்வதற்கு ஆண்டவரே, இதை கவனிக்கின்ற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் நீ உதவி செய்திட ஜெபிக்கிறோம். பவுலப்போஸ்தலன் கொண்டிருந்த அதே பாரத்தை பெற்றவர்களாக இந்த மண்ணிலே உமக்கென்று ஊழியம் செய்யும் பாக்கியத்தை உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவருக்கும் எனக்கும் அருள் செய்திட ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் ஜெபங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.